ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. என் சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னுமே வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய சேனல் வந்து நல்லா க்ரோத் ஆகும். உங்களுக்கும் தேவையான தகவல்களை நான் வந்து கண்டிப்பாக கொடுக்குறேன். சரிங்க, இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வேல்மாறலை பற்றி நான் வந்து போட்டுட்ருக்கேன் இல்லையா? ஸோ அதில் வந்து ஒரு சில சிஸ்டர்ஸ் வந்து இந்த மந்திரத்தை எப்படி வந்து படிக்கிறதுக்கே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். வேல்மாறலை இந்த முறையில் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 100% பலன் கிடைக்கும். நான் வந்து எந்த வேண்டுதலுமே வைக்காமல் எனக்கு வந்து 2 விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத ரீசெண்டாக ஷேர் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் பார்க்காதவங்க கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் வேல்மாறலை வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க எப்பத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன். அதனால் வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அது ரொம்பவே மோட்டிவேஷ்னலாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்குவதற்காக அதீத சக்திகளை கொண்ட வேல் வழிபாடுகளை நாம் செய்யலாம். வேல் வழிபாடு செய்யும் போது வேலினுடைய ஆற்றல் நமக்குள் வருவதை நம்மாலேயே உணர முடியும். வேல்மாறல் முதல் முதலாக படிக்க விரும்புபவர்கள் சஷ்டி, கிருத்திகை திதி, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை போன்ற நாட்களில் ஆரம்பித்து வழிபடலாம். அடுத்தபடியாக வளர்பிறை நாட்களிலும் ஆரம்பிக்கலாம். இந்த வேல்மாறலை நம் கர்ம வினையை போக்கக்கூடியது. எடுத்த காரியத்தில் தடைப்பட்ட காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு, திருமண தடை நீங்குவதற்காகவும், நல்ல குழந்தை பாக்கியம் நமக்கு கிடைப்பதற்காகவும், அதே போல நம் வீட்டில் யாராவது பில்லி ஏவல் வினைகளை வைத்திருந்தால் அதை நீக்கக்கூடியதற்காகவும், உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய் நொடிகள் நீங்குவதற்காக, இந்த பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் விடுபடுவதற்கு காலை மாலை என்ற இரு வேளையிலையும் வேல்மாறலை நாம் பாராயணம் பண்ணலாம். வேல்மாறல் படிக்கும் முறைப்படி வழிபட்டால் நிச்சயமா 100% பலனானது கிடைக்கும். முதலில் புத்தகம் இல்லாதவர்கள் கூகுளில் பார்த்து பதிவிறக்கம் செய்து நீங்கள் படிக்கலாம். அப்படி உங்களிடம் இல்லை என்றாலும் ஃப்ளிப்கார்ட்டில் விற்கக்கூடிய இந்த வேல்மாறல் புக்கை வாங்கி நீங்கள் படிக்கலாம். யூடியூப்லையும் இந்த பாடலானது இருக்குது. அதை ப்ளே பண்ணிவிட்டு நீங்களுமே பாட்டோடு சேர்ந்து பாடலாம். இந்த மந்திரத்தை இந்த முறையில் நீங்கள் வழிபடலாம். இந்த மந்திரத்தை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி விநாயகருடைய துதியை பாடிய பின்னரே இந்த மந்திரத்தை நாம் ஆரம்பிக்கணும். அடுத்தபடியாக உங்களுடைய குல தெய்வத்தை மனதார நீங்கள் வேண்டிக் கொள்ளணும். இந்த வேல்மாறலை தொடர்ந்து பாராயணம் செய்வதற்கு குல தெய்வத்தினுடைய அருள் நிச்சயமாக நமக்கு தேவை. அது மட்டும் இல்லாமல் விநாயகருடைய அருளும் நமக்கு தேவை. அப்பொழுதுதான் எந்த தடையும் இல்லாமல் இந்த வேல்மாறலை நம்மால் பாராயணம் செய்ய முடியும். மாதவிடாய் நாட்களை தவிர்த்து நீங்கள் வேல்மாறலை பாராயணம் செய்யலாம். அந்த நாட்களில் வேல்மாறலை நீங்கள் படிக்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது.
இப்போது நான் காட்டியிருக்கிறது தான் வேல்மாறலுடைய மகா மந்திரத்தினுடைய புக்கு. இந்த புத்தகம் 20 ரூபாய் தான். எல்லா புக் ஷாப்லேயும் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இதில் எப்படி நாம் வேல்மாறலை படிக்கலாம் என்பதை தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதை பார்த்து நீங்கள் படிக்கலாம். முதலில் வருவதுன்னு பார்த்தீங்கன்னா சஸ்திரபந்தம். பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருநாத சுவாமிகள் அருளி செய்த இந்த சஸ்திர பந்தத்தை படிப்பதனால வியாபாரம், தொழில், பதவி சிறக்கவும் எதிர்மறையான எண்ணங்கள் நம்மிடந்து மறைவதற்காகவும் இந்த பாடலை நாம் அனுதினமும் பாராயணம் செய்யலாம். இந்த மந்திர வேலானது கடைகளில் விற்குதுங்க. அதை வாங்கிட்டு வந்து நீங்கள் தொழில் செய்கின்ற இடத்தில் வைத்து தினம்தோறும் விளக்கேற்றி வழிபட்டால் தொழில் மென்மேலும் வளரச் செய்யும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விநாயகருடைய துதி இருக்கு. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இந்த பாடலை ஆரம்பித்து தான் நீங்கள் வந்து வழிபடணும். அல்லது உங்களுக்கு தெரிந்த விநாயகருடைய துதியை நீங்கள் சொல்லி ஆரம்பிக்கலாம். இதில் வேல்மாறலுடைய தோற்றம், எப்பொழுது வந்து சச்சிதானந்த சுவாமிகள் இந்த வேல்மாறலை பாராயணம் செய்தார் என்பதை பற்றி இந்த பாடலில் அழகாக கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பாடலை நாம் பாராயணம் செய்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை பற்றியும் கொடுத்துருக்காங்க. ஔஷதம் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க. ஔஷதம் என்பது மருந்து. ஒரு மருந்து எப்படி நம் நோய்களை நீக்க பயன்படுகிறதோ அது போலவே நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் இந்த வேல்மாறலானது நிச்சயமாக பலன் தரக்கூடியதாக இருக்கு. முருகன் வேறு, இந்த வேல் வேறு கிடையாதுங்க. அதனால இந்த இரண்டு பொருளும் நம்ம கிட்ட இல்லைனாலும் மனசார முருகருடைய புகைப்படத்தை வைத்து நாம வழிபடலாம். இதை நம்ம தொடர்ந்து 48 நாட்கள், அதாவது ஒரு மண்டலம், ஒரு மருந்து நமக்கு பலன் தர வேண்டும் என்றால் ஒரு மண்டலம் முழுவதுமே நம்ம பயன்படுத்தணும். அந்த மாதிரி 48 நாட்கள் இந்த வேல்மாறலை நாம் பாராயணம் செய்தால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னென்ன என்பதை பற்றி எல்லாமே இந்த பாடலில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட ஒரு பிரச்சனைகளுக்கு உங்களுக்கு நிறைவேறணும்னா இதை நீங்கள் படிக்க படிக்க நிச்சயமாக அதுவே உங்களுக்கு உணர்த்தும். அதை மட்டுமே நீங்கள் வந்து தொடர்ந்து 108 முறை சொல்லலாம், அல்லது இந்த பாடல் முழுவதுமே நீங்கள் படிக்கலாம். முக்கியமாக உங்களிடம் இருப்பது நம்பிக்கை மட்டும். அதை வைத்து பாராயணம் செய்யுங்க. முழு சரணாகதி அடையணும். அந்த கந்தனை முழு சரணாகதி அடையணும். அதற்கு பிறகு நம்ம இந்த மந்திரத்தை எப்படி படிக்கிறது அப்படிங்கிறத இதில் டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். திருத்தணியில் உதித்தருளும் என்ற அடி வந்து அடிக்க 64ன்னு கொடுத்துருக்காங்க. பாடல் ஒவ்வொரு வரிகளுக்கும் அடுத்து வந்து இந்த திருத்தணியில் உதித்தருளும் வரும். அதை முதல்ல வந்து 20 முறையும் இறுதியில் 20 முறையும் நம்ம வந்து சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் வேலனுடைய மந்திரத்தையும் நம்ம முதல்ல படிக்கணும். கந்தர் அலங்காரத்தில் கொடுத்துருக்குறாங்க இல்லையா, விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், அந்த பாடலை பாடிய பின்பு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு 6 முறை சொல்லணும். இந்த பாடல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி 6 முறை வேலும் மயிலும் சேவலும் துணை சொல்லிய பிறகு இந்த பாடலை பாடணும். அதற்கு பிறகு வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு திரும்பவும் 6 முறை சொல்லணும். மயில் அலங்காரத்தை பற்றியும் ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. தடக்கொற்ற வேல்மயிலே இடர்தீர தனிவிடில் நீ வடக்கிற்கு அப்புறத்தில், இந்த பாடலையும் பாடிய பின்னர் வேலும் மயிலும் சேவலும் துணை அதை பாடிய பின்னர் திருத்தணியில் உதித்தருளும் அப்படிங்கிற பாடலை நம்ம 20 முறை சொல்லணும். அதை சொல்லிய பிறகு ஒவ்வொரு அடியுமே நம்ம பாட ஆரம்பிக்கணும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் சொல்லிய பிறகு திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தமையில் நடத்துகுகன் வேலே. இது போல ஒவ்வொரு பாடல் வரிகளையும் நம்ம பாடிய பின்னர் கடைசியில் திருத்தணியில் அந்த பாடலை பாடணும். இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா 20 முறை திரும்பவும் திருத்தணியில் உதித்தருளும் பாடலை பாடிய பின்னர் வேலும் மயிலும் சேவலும் துணை இந்த பாடலை பாடணும். அடுத்தபடியாக கோளாறு பாடல்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இது ரெண்டுத்தையுமே சொன்னால் மட்டும்தான் அந்த velmaaral வந்து முழுமை பெற்றதாகவே இருக்கும். ஏன்னா அதுலேயே கொடுத்துருக்காங்க. பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா வேல்மாறலுடைய முழு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த முறையில் தான் நீங்கள் வேல்மாறலை பாராயணம் பண்ணணும். நான் சொன்னது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.